அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ருத்ராட்சம். ருத்ராட்சம் இயற்கையிலே விளையக்கூடிய ஒரு விதையை சார்ந்த வகையாகும். ருத்ராட்சம் ஒரு இடத்துல வளரணும்னா அங்க மிதமான வெப்பமும் குளிரும் உள்ள பகுதியில தான் ருத்ராட்சம் விளையும். இதற்கு சரியான இடம் நேபாள தேசம்தான். நேபாள தேசத்துல தான் அந்த குறிப்பிட்ட தட்பவெப்ப நிலை இருக்குது. அதிகமான ருத்ராட்சம் விளைவிக்கும் நாடா திகழ்றதும் நேபாளம் தான். இந்தியாவில அதிக அளவுல ருத்ராட்சம் கிடைக்காது. மேலும் ருத்ராட்சத்தை பயிர் செஞ்சு விளைவிக்கவும் முடியாது. ருத்ராட்ச மரக்கன்று நம்மளோட தோட்டத்துல வளர்க்கும் போது அதோட இயற்கையான வளர்ச்சியும் ருத்ராட்சத்தோட வடிவத்தையும் அது பெறது கிடையாது. அதனாலதான் நேபாள தேசத்துல உள்ளவங்க கூட ருத்ராட்சத்தை மர தோட்டம் மாதிரி வச்சு அங்க இயற்கையான வனப்பகுதியில தான் அதை வளர்த்துறாங்க. இதனாலதான் இந்தியாவை பொறுத்தளவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில ருத்ராட்சம் இயற்கையாவே கிடைக்குது. ருத்ராட்ச வடிவம் அதில் உள்ள துளை அனைத்துமே இயற்கையானது. பார்க்கும்போது எந்த விதமான செயல்பாடுமே இல்லாத ஒரு பொருளா தெரிஞ்சாலுமே ருத்ராட்சத்துக்குள்ள புதைந்திருக்கக்கூடிய ஆற்றல் விவரிக்க முடியாத ஒன்று. சாதாரண ஒரு மரத்தோட விதையில எப்படி இவ்வளவு ஆற்றல் இருக்க முடியும் எல்லாருமே கேட்பாங்க. அதற்கான விளக்கமும் ஒரு சின்ன விளக்கம் பார்த்திடலாம். மண் துகள்கள் மூலமா தாமிர கம்பிகள் இணைக்கப்பட்டு கம்ப்யூட்டர் சிப் செய்யறாங்க. அந்த கம்ப்யூட்டர் சிப் மூலியமா அவங்க உலகத்துல எல்லாருமே தொடர்பு கொள்ள முடியுது. அவங்க நினைச்ச எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் போது ஒரு சாதாரண மண் சிப்புனால எத்தனை முடியுமோ ஒரு விதையினால முடியாதா? ஆனா அந்த மண் சிப்புனால எப்படி மற்ற காம்பனண்ட் அதுக்கு தேவை, அதுக்கு சக்தி ஊட்டுறது தேவை. அதே போல சக்தி வாய்ந்த ஒருத்தரோட கையில இருந்தாதான் செயல்படுமோ. அது போலதான் ருத்ராட்சமும் அது பார்க்கறதுக்கு சாதாரண மண் துகளாக இருந்தாலுமே அதுக்கு சரியான உபகரணங்கள் தேவைப்படும். அதற்கு சக்தி ஊட்டக்கூடிய ஒரு மனிதரும் அதற்கு தேவைப்படுது. இது எல்லாமே சேரும்போதுதான் ருத்ராட்சம் உங்களுக்கு பயனளிக்க ஆரம்பிக்கும். ருத்ராட்சம் தியான நிலையில் இருப்பவங்களுக்கு சூட்சும முறையில ஆற்றலை கடத்தலும் அவங்களோட ஆன்மாவோட உரையாடவும் ருத்ராட்சம் ஒரு உயிரா செயல்படும். 108 ருத்ராட்ச மாலை அணிஞ்சிட்டு ஒருவர் ஒரு கூட்டத்துல வலம் வராரு. 100க்கு மேற்பட்டவங்க வலம் வரக்கூடிய இடமாவே இருந்தாலும் அத்தனை பேரோட சமமான எண்ணிக்கையும் அந்த ஒரு ருத்ராட்சம் அணிஞ்சவருக்கு அந்த சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும். ருத்ராட்சம் பயன்படுத்துறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லை. குறிப்பிட்ட ஜாதி மத இன வேறுபாடு அப்படின்னு எதுவும் கிடையாது. ஆண் பெண் அப்படின்னு யாரு வேணாலும் பயன்படுத்தலாம். வயது மற்றும் இதர விஷயங்களும் இதற்கு தடையா இருக்காது. ஆனா ஒழுக்கமும் தூய்மையும் ருத்ராட்சத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தூய்மையற்ற நிலையிலும் ஒழுக்கமற்ற நிலையிலும் பயன்படுத்தும் போது ருத்ராட்சத்தோட இயல்பு தன்மை பாதிக்கப்படும். மேலும் ஒரு தெய்வீகமான ஒரு பொருளை நம்ம எவ்வாறு பாதுகாப்போமோ, அதுக்கு எவ்வாறு மரியாதை கொடுப்போமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ருத்ராட்சமும் பயன்படும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லப்போனா, ஒரு சினிமா நடிகர் ருத்ராட்சத்தை தவறா ஃபேஷன் ஷோல பயன்படுத்தி அதுவரை அவர் சிறப்பாக இருந்த வெற்றிகள் எல்லாமே தடமாறி இப்ப அவரு அதால பாலத்திலே விழுந்துட்டாரு. ருத்ராட்சத்தை நம்ம பயன்படுத்தும் போது இதை கவனத்துல செலுத்தி நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்லதா இருக்கும். ருத்ராட்சத்தை குரு தீட்சை மூலயமா பெற்று தினமும் அதுக்கு ஜபம் செஞ்சு ருத்ராட்ச மாலையை கழுத்துல அணிஞ்சிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜெபிக்கப்பட்ட மந்திரமானது ருத்ராட்ச மாலையை தொடர்ந்து அதிர்வுகளை உண்டு பண்ணி அது அவங்களுடைய உடல் முழுவதுமே அவங்கள ஆனந்திக்க. மந்திர ஜபம் செய்பவங்களுக்கு கூட ஆன்மீக ஆற்றல் வாய்ந்தவங்களிடத்துல பிரசாதமா வாங்கி அந்த மாலையை நம்ம கழுத்துல அணிஞ்சிட்டு வந்தோம்னா அதோட தன்மை. இது தவிர வேறு விதமாக ருத்ராட்ச மாலையை நம்ம அணிந்தால் அது ஒரு சாதாரண விதமா மட்டும்தான் நமக்கு பயன்படும். ருத்ராட்ச மாலையை பயன்படுத்தும் போது நம்ம அதை பாதுகாப்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ருத்ராட்ச மாலையை பயன்படுத்துறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு வார காலத்துக்கு முன்னாடியே அந்த மாலையை பசு நெய் அல்லது நல்லெண்ணெயில நல்லா ஒரு வாரத்துக்கு ஊற வைக்கணும். அதன் பிறகு அதைய நல்லா நீரால கழுவிட்டு அதோட ஈரம் போக நல்லா தொடச்சி எடுத்துட்டு திருநீர்ல ஒரு நாள் முழுவதும் அதை போட்டு வைக்கணும். அதன் பிறகு காய்ச்சாத பசும் பால்ல அதை நல்லா கழுவிட்டு அதை திரும்ப எடுத்து நல்லா தொடச்சி வைக்கணும். அதன் பிறகு அந்த ருத்ராட்சத்தை பூஜையில வச்சு அதற்கு மந்திர ஜபங்கள் சொல்லணும். அது எல்லாம் செஞ்ச பிறகுதான் நீங்க ருத்ராட்சத்தை அணியணும். நீங்க அதுக்கு பயன்படுத்தக்கூடிய மந்திர ஜபம் ஓம் நம சிவாய அல்லது சிவாய நம, இதுல எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த முறையில தூய்மையாக்குறது வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். ருத்ராட்சம் நீங்க அணியதா இருந்தா மாதத்துல வரக்கூடிய ஏதாச்சும் ஒரு சிவராத்திரி இல்லாட்டி மகா சிவராத்திரி அன்னைக்கு ருத்ராட்சம் அணிஞ்சா அது நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம எல்லாருக்குமே தோணும், என்னடா ஒரு சாதாரண ஒரு ருத்ராட்சத்தை சுத்தம் பண்றதுக்கு இவ்வளவு அவசியம் படணுமா அப்படின்னு தோணும். இதோட அவசியம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மேல் தோல் முழுவதுமே இல்லாட்டி நம்மளோட சதை பகுதி எவ்வளவு சென்சிட்டிவா இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு சென்சிட்டிவானதான் ருத்ராட்சத்தோட உணர்வு நிலையம். அதனாலதான் அதோட மேல் பகுதி கடினமாகவும் அதோட உணர்வு ரொம்ப சென்சிட்டிவாகவும் இருக்கும். அந்த கடினமான தன்மை நம்ம சுத்தம் பண்ணும்போது தான் அதோட உணர்வு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ருத்ராட்ச மணிகளை பல வகை உண்டு. அதாவது 1 முதல் 14 முகம் வரை ருத்ராட்ச மணிகள் பொதுவாக கிடைக்குது. முகம் அப்படிங்கிறது ருத்ராட்ச மணிகள் மேலுள்ள ஒரு செங்குத்தான கோடாகும். ஆரஞ்சு பழத்தோட தோல் நம்ம உரிச்சோம்னா அதோட உள்பகுதியில எப்படி சுளைக்கிடையே ஒரு கோடுமா நமக்கு தெரியும், அந்த பகுதி போலதான் ருத்ராட்சத்தை நம்ம முகம் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு முகத்துக்கும் ஏற்ப ருத்ராட்சோட ஆற்றல் வேறுபடும், அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களும் வேறுபடும் அப்படின்னு கூறுறாங்க. ஆனா உண்மையிலே ருத்ராட்சத்தோட பலன் தருவது, செல்வம் கொடுப்பது போன்ற செயல்கள்லாம் அதுல எதுவுமே பண்ணாது. நவரத்தனங்கள் போல இதையும் வியாபாரமாக்கும் யுக்தி தான் இந்த பிரச்சாரம். நீங்க ருத்ராட்சத்தை தங்கம், தாமியம் அல்லது பருத்தி நூலால மாலையா அணிகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நூல்ல மட்டும் நீங்க ருத்ராட்சத்தை பண்ணும்போது அதை நல்லா நெருக்கமா போட்டு வச்சுக்கோங்க. ருத்ராட்ச வடிவங்கள் அப்படின்னு சில முக்கிய செயல்கள் இருக்கும். இந்த ஒவ்வொரு வகையான ருத்ராட்சம் அடிப்படையில ஒரே மாதிரி செயலை செஞ்சாலுமே சில பிரத்யேக காரணங்களுக்கும் நம்ம அதை பயன்படுத்தலாம். அதாவது 5 முக ருத்ராட்சம் கிரகஸ்தர்கள், அதாவது குடும்பத்துல உள்ளவங்க அதான் 5 முக ருத்ராட்சம் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏகமுக ருத்ராட்சம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு முக ருத்ராட்சங்கிறது சன்னியாசிகள் மட்டும்தான் அணியணும். அதே போல நமக்கு அந்த ஒரு முக ருத்ராட்சம் கிடைச்சா அதை நம்ம சாலிக்கிற மாதிரி நம்மளோட வீட்டுல வச்சு பூஜை பண்ணலாமே தவிர அதை நம்ம கழுத்துல அணியக்கூடாது. 4 முக ருத்ராட்சத்தை நம்ம பயன்படுத்துறதுனால கலைநயம், சங்கீத ஞானம் போன்ற கலையாற்றல் நமக்கு வளர ஆரம்பிக்கும்.
குழந்தையோட பிறப்பு இல்லாமல் சிரமப்படுறவங்க 4 முக ருத்ராட்சத்தை பயன்படுத்திட்டு வந்தாங்க அந்த தடை நீங்க ஆரம்பிச்சு விரைவிலே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆரம்பிக்கும். துடிப்பு இல்லாமல் ரொம்ப சோர்வா இருக்கக்கூடிய குழந்தைங்க 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் 6 முக அதாவது சண்முக ருத்ராட்சம் அணிஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன். மன வாழ்க்கையில வாழ்க்கை துணைவருடன் இல்லாம பிரிஞ்சு உள்ளவங்க கௌரி சங்கர் அப்படிங்கிற வகையை சேர்ந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் உண்டாகும். தனியா ஒரே ஒரு ருத்ராட்சத்தை நம்ம அணிகிறதை விட ஒரு மணி மாலையா அணிகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பஞ்சமுக ருத்ராட்சத்தை தவிர வேறு வகையான ருத்ராட்சம் கிடைக்கிறது கொஞ்சம் அரிது. அதனாலதான் பஞ்ச பிராமணர்கள் சக்தி நிலை மேம்பட 108 மணி கொண்ட 5 முக ருத்ராட்சத்தை மாலையை அணிஞ்சிட்டாங்க. அதனால அது மேம்பாடும் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ருத்ராட்சத்துல போலியான மணிகளும் நிறைய கிடைக்குது. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும். ருத்ராட்சம் தனக்குன்னு சில தனித்தன்மைகள் கொண்ட ஒரு தாவர வகையா இருந்தாலுமே நீரில மூழ்கி விடும். மர வகைகள் போல நீர்ல மிதப்பதை போலவும் அது மிதக்காது. ருத்ராட்சத்துல செயற்கை எதையும் இணைக்கவும் முடியாது. ருத்ராட்ச மணியோட துளைகள் அருகே செப்பு நாணயத்தை வச்சா ருத்ராட்சம் காந்த புலம் விலகுறத போல வேறு திசைக்கு மாற்றம் அடையும். ருத்ராட்சம் போன்ற வடிவத்துல இருக்கக்கூடியதுதான் ஒரு மர வகை உண்டு. இதை வந்து பாத்தீங்கன்னா பத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல சாயத்தை கொடுத்து ருத்ராட்சத்தை போல விற்பனையும் செய்யறாங்க. இதை நம்ம தகுந்த பரிசோதனை செய்த பிறகுதான் நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். இதோட பரிசோதனைகள் நிறைய இருக்கு. அது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சித்தர்கள் இ புக் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோல உங்களுக்கு நிறைய Tamil புக்ஸ் கொடுத்துருக்கோம். அதுல ருத்ராட்சம் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக்ஸ் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்சத்தை பத்தி அதை பரிசோதிக்கிற முறைகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப தெளிவா கொடுத்துருக்கும். அதே போல ஜோதிட ரீதியாகவும் ருத்ராட்சம் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது முடியும். ஒரு முக ருத்ராட்சம் முதல் அதோட வரிசை கிரகமா உள்ள முக அமைப்புகள் நமக்கு சூரியன் முதல் சனி வரை எல்லாமே கரெக்டா சமமா நமக்கு வர மாதிரி இருக்கும். எந்த கிரகத்துக்கு நமக்கு வீக்கா இருக்கும் அந்த முகம் கொண்ட ருத்ராட்சத்தை நம்ம அணியினால அந்த கிரகம் சக்தி பெற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கிரகத்தோட பார்வை குறையும் போது நீங்க ருத்ராட்சத்தை பயன்படுத்துறதா இருந்தால் அந்த கிரகத்தோட மூல மந்திரத்தை நீங்க ருத்ராட்ச மணி மாலையை அணிஞ்சிட்டு ஜெபம் செய்யணும். சில பேர் பணத்துக்காக ருத்ராட்சத்தை பல லட்சம் ரூபாயும் விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க. அதனால அது போன்ற ருத்ராட்சம் நம்ம வாங்குறதை விட்டுட்டு 5 முக ருத்ராட்சத்தை மாலையா நீங்க அணிவிச்சாலே அதற்கான சக்தி கிடைக்கும். ஆனா ருத்ராட்சத்து மூலியமா பணம் சம்பாதிக்க முடியுங்கிறது இதுவரை நம்ப முடியாத ஒரு விஷயமாவே இருக்கு. ருத்ராட்சம் சக்தி ஏற்படுத்தப்பட்டதா இருந்தால் அதன் மூலியமா நம்ம நம்மளுடைய மூன்றாவது கண்ணையும் திறக்க முடியும். அதே போல ருத்ராட்ச மணி மாலையை அணிகிறவங்க முறைப்படி சிவபூஜை செஞ்சு ஓம் நம சிவாயா அப்படிங்கிற பஞ்சாயத்த மந்திரத்தை அவங்க ஊதிட்டு வந்தாலும் அவங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். இப்ப அந்த பலனை பார்க்கலாம். ஒரு முக ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு வரவங்க சிவ சொரூபம், அதனால அவங்க பிரம்மகத்தி தோஷத்துல இருந்து விலகுவாங்க. இரண்டு முக ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு ஓம் நமசிவாய மந்திரத்தை ஓதிட்டு வரவங்க தேவனாகி சிவசக்தி வடிவமான ஸ்ரீ அர்த்தநாதீஸ்வரரோட சொரூபம், அதனால அதை அணிஞ்சு நம்ம நமசிவாய மந்திரம் ஓதுறதுனால புத்தி பூர்வம் அபுத்தி பூர்வம் அப்படின்னு இரண்டு வகையான பாவ வினைகள் நீங்க ஆரம்பிக்கும். மூன்று முக ருத்ராட்சம் அணியிறனால ஸ்ரீ திரத்தாக்கினி சொரூபம் இதை அணிஞ்சிட்டு வரனால ஸ்ரீஹத்தி தோஷம், அதாவது பெண் கொலை பாவம் இருந்து நம்ம விலக ஆரம்பிப்போம். நான்கு முக ருத்ராட்சம் நம்ம அணியிறனால நரகத்தி தோஷம் நமக்கு நிவாரணம் கிடைக்கும். ஐந்து முக ருத்ராட்சம் நம்ம அணியிறனால ஸ்ரீ காலாக்கினி ருத்ர ரூபம் இதனால சிவ அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆறு முக ருத்ராட்சம் அவங்க அணியிறனால ஸ்ரீ சுப்பிரமணிய சொரூபமான ஆறு முக ருத்ராட்சத்தை அணியதுனால பிரம்மகத்தி தோஷம் விலக ஆரம்பிக்கும். அதே போல ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ சுப்பிரமணியரோட அருளும் நமக்கு இதன் மூலியமா கிடைக்க ஆரம்பிக்கும். இதைய வலது காதுல குண்டலமாவோ அல்லது வலது புஜத்துல அணியிறனால விசேஷ பலன்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த பலன் ஒரு ஒருவருக்கு தகுந்த மாதிரி மாறுபடவும் செய்யும். ஏழு முக ருத்ராட்சம் நம்ம அணியிறனால இது ஸ்ரீ ஆதிசேஷனோட சொரூபமா இது இருக்கும். இது பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். அது மட்டும் இல்லாம சம்பத்து, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஞானம், வாக்கு தூய்மை இது எல்லாமே கிடைச்சு சுகபோகமான வாழ்க்கை வாழ கிடைக்கும். இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதுவும் அவங்களுடைய கிரகத்தோட தன்மைக்கும் கர்மாவுக்கும் தகுந்தபடி மாறுபட ஆரம்பிக்கும். எட்டு முக ருத்ராட்சம் ஸ்ரீ மகா கணபதியோட சொரூபமாகவும் அஷ்ட வசுக்களையும் தெய்வமா கொண்ட எட்டு முக ருத்ராட்சத்தை தரிசிப்பவங்களுக்கு பல வகையான தோஷங்களுமே நீங்க ஆரம்பிக்கும். ஒன்பது முக ருத்ராட்சம் இதைய கால பைரவ ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சிகப்பு நிறமுடையதா இருக்கும். இது அதிர்ஷ்ட தேவதை அம்பிகை. இதை இடது கையில தரிப்பவங்களுக்கு சிவ ரூபமாவே கருதப்படுவாங்க. புத்தி முத்தி கொடுக்க வல்லது இது. 10 முக ருத்ராட்சம் இது விஷ்ணு சொரூபமாகவும் தச சித்திக்கும் தேவதைகளோட சொரூபமா இது விளங்கும். இந்த ருத்ராட்சத்தை அணிபவங்க அந்தந்த தேவதைகளோட கிரக தோஷங்கள்ல இருந்தும் பூத பேய் பிசாசுகளை விரட்டு சர் தோஷங்கள்ல இருந்தும் அவங்க விலக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். 11 முக ருத்ராட்சம் இது ஏகதச ருத்ரோட சொரூபமா இருக்கு. இந்த ருத்ராட்சம் நம்ம அணிகிறனால போலி, பிங்களம், பீமா, வருஷ்பம், வியோகதா, சாஸ்தம், அஜபா, அதிர்ஷ்யா, சம்பு, சண்ட, பவ இது எல்லாமே நமக்கு விலக ஆரம்பிக்கும். அதே போல இதுல சிரத்துல அணிஞ்சிட்டு நம்ம தவம் மேற்கொண்டுட்டு வந்தோம்னா 1000 அஸ்வமேக யாகம் நடத்தின பலனும் கோடி கோதானம் செய்த பலனும் இதனால நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். 12 முக ருத்ராட்சம் இது ஸ்ரீ துவசாரிய ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அணிகிறவங்களுக்கு ஸ்ரீ மகாவிஷ்ணு பிராப்தி உண்டாகும். கோமேதகம் அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனும் இதனால நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். துஷ்ட மிருகங்கிட்ட இருந்து பாதுகாப்பும் கிடைக்க ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.